வணக்கம். இன்றைக்கி வந்து dragonfruit வச்சு நம்ம எப்படி ஒரு ஃபியூஷன் ட்ரிங்க் செய்யலான்றதை பார்ப்போம். முதல்ல ட்ராகனை கட் பண்ணி நல்லா பொடி பொடியாக நல்லா கட் பண்ணிக்கோங்க.
இந்த
ட்ராகனில் வந்து நிறைய சத்து உள்ளதாக இருக்குது. இப்போ வந்து வெயில் காலத்துக்கு ஏற்ற குளிர்பானமும் இது. இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டு ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. பவுலில் போட்டுட்டு நம்ம வந்து மேஷ் பண்ணிக்கணும். நான் இன்றைக்கி வந்து மேஷ் தான் பண்ணியிருக்கேன். அப்படி உங்களுக்கு வேண்டான்னா மிக்சிலையும் அரைச்சிக்கலாம், அது உங்களுடைய ஆப்ஷனு. மேஷ் பண்ணி வச்சுன்னா இந்த மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் கடிக்கிற மாதிரி. அப்புறம் ஒரு டம்ளரில் வந்து ஐஸ் க்யூப் போட்டுக்கோங்க. ஐஸ் க்யூப் போட்டுட்டு நம்ம வேக வச்ச ஜவ்வரிசியை நான் வந்து ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் நம்ம வந்து மசித்து வச்ச ட்ராகனை வந்து அந்த டம்ளரில் போட்டுக்கோங்க. போட்டு முடித்தோடனே ஒரு டம்ளர் ரோஸ் மில்க் பயன்படுத்தியிருக்கேன். இன்றைக்கி வந்து நான் இந்த ரோஸ் மில்கில் வந்து சர்க்கரை யூஸ் பண்ணலை, அதுக்கு பதில் தேன் தான் பயன்படுத்தியிருக்கேன். ரோஸ் மில்க் ஊற்றினோடனே ஒரு ஒரு ஸ்பூன் வந்து முந்திரி பாதாம் பருப்பு வறுத்து வச்ச பவுட்ரு இது, அதையும் நான் கலந்துக்கிறேன். கலந்துட்டு தேன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சும் குடிக்கலாம், இல்லை அப்படியும் நம்ம சாப்பிட்லாம், அது நம்மளுடைய விருப்பம். வெயிலுக்கேற்ற குளிர்பானம், குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. மீண்டும் சந்திப்போம்.